என்னென்னா இந்த காணி எங்களுக்கு மாமாட அப்பா வச்சு செய்த காணி, பிறகு மாமா செய்தவர். அதுக்கு பிற்பாடு நாங்கள் அவர் போனதுக்கு பிறகு நாங்கள் செய்கிறோம். அந்த வகையில் இதெல்லாம் எங்களை சிபிஓ காலம் அப்படி எல்லாம் போகிறது, எங்களை எல்லா விஷயமும் இதெல்லாம்.
இப்போதைக்கு என் மகன் தான் இதுல இருந்து வாழ்றாரு. நாங்க எனக்கு இப்ப வந்து 68 வயசாகுது. இதுக்கு முதல்ல இருந்து இனி பராரிக்கன்னு என் மகனுக்கு தான் நான் இதை கொடுத்தேன். நான் இப்படி செய்திருக்கிறாங்க. நான் இந்த நீ நான் என்ன.
இங்க பாருங்கம்மா, இந்த பயறு நான் நாட்டி நான் மட்டும் என்ற குடும்பத்துக்கு தின்றதுக்கு இல்லை. ஏன் நான் ஒரு வியாபாரிக்கு விற்றா நாட்டு மக்கள் அத்தனைக்கும் போசாக்கு உணவு, பயறு சோளம் போசாக்கு உணவு. அதன்படியாக எனக்கு மட்டும் புரோசனம் இல்லை, இது நாட்டுக்கு நல்லது. இந்த பயிர் நான் காலங்காலமாக பயறு உளுந்து செய்கிறாள், அதனுடைய செய்திருக்கிறேன். இன்றைக்கு புரசாக்கள் வந்து இன்றைக்கு எழும்பிட்டு போகட்டுமாம், இதை எப்படி விட்டுட்டு போகிறேன்? இன்னும் ஒரு காய் கூட ஆகலை, தூரத்துக்கு ஒரு பழம் பழுத்த மாதிரி இருக்குது. விட்டுட்டு போகிறேன்டா எனக்கு இனி கடையில் என்னதாம்மா பிரிக்கணும். நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டேன். நான் உழவு காசு என்ன, பயிர் காசு என்ன, நான் இதுக்கு எண்ணெய் எத்து வர அடிச்சிருக்கிறேன், எல்லாம் இப்படி எல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இவங்க எழும்ப சொல்லிட்டாங்க. ஆனால் ஒன்றும் செய்யலாது, எழும்பிட்டு போனா நான் எண்ணெய் தான்.
மட்டக்களப்பில் வகரையில் பற்ற வைத்த தீ வலவலை பிதைக்களம் என்றாய். அல்லோல பொட்டுவே அஞ்சே வாவலை பூஞ்சான் கட்டை ஆஞ்சான் கட்டை கல்லரித்தல் பொறுக்க முடியலையே நஞ்ச பொறுக்க முடியலையே. நீதி கேப்பு செஞ்சன காவல் நிலையம் நீதி தர மறுத்த நீங்கள் ஒப்புக்கு கூட்டி நீர் ஒரு கூட்டத்தை அமைதியாக முடிந்தது என்றனர். கூட்டமாக பறந்தது அறிக்கை மேல் மட்டத்துக்கு. மீறப்படுகிறது மனித உரிமை, மீறப்படுகின்றது மனித உரிமை.
தொடர்கின்றது அடக்குமுறை, தொடர்கின்றது அந்துட ஆட்சியினும் தொடர்கின்றது அடக்குமுறை. பாதிக்கும் மக்கது அப்பாவி மக்களே, அதிலும் தமிழராய் இருந்ததும் எமது குற்றமா? யார் வந்தாலும் ஆட்சியாளன் பேரினவாதியை அவன் தரமாட்டான் ஒரு கணமும் நீதியை, அவன் தரமாட்டான் ஒரு கணமும் நீதியை. அடங்காட்டமிரா அடங்காதே, அடங்காட்டமிரா நீ அடங்காதே. வெகுண்டே தமிரா வெகுண்டடா நீதிக்கு எதிராய் வெகுகரு. பொருளாதாரத்தால் வறந்த நாட்டை கட்டியிருப்ப விவசாயம் செய்தது குற்றமா? வடக்கிலும் கிழக்கிலும் தான் இந்த நீதி கேட்டால் செந்தம் தம் கடமை செய்யுது என் நீ. யாருக்கடா கைவிலங்கிட்டாய் நீ? நாம் யாரென்று காட்டுகிறோம் பாராய் நீ. ஏழையின் குடிசையை எரித்தாய் ஏனும் அந்த கருமா உங்களை வாமு விடாது பார். மட்டக்களப்பு வாகரையில் பற்ற வைத்து தீ வனவள திணைக்களம் என்றாய் நீ, வனவள திணைக்களம் என்றாய்.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வாகர வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த சேனை பயிர் செய்கின்ற மக்கள் இங்கே நீண்ட காலமாக வச்சு இந்த சேனை பயிரை செஞ்சு வருகின்றார்கள். பொரஸ்காட்டு இந்த வாடியை வந்து இன்றைக்கு பற்ற வச்சிருக்கின்றார்கள். இந்த வாடியிலிருந்த அனைத்து உடைமைகளும் பத்திருக்கின்றது. இந்த உடுப்பு உடுப்பு உட்பட அனைத்தும் பத்திருக்கின்றது. நன்றாக பாருங்கள். நாங்கள் இங்கே வந்து வெறுமனே காடுகளை அழிக்கவில்லை. நாங்கள் எங்களோட வயிற்று பிழப்புக்காண்டி நெடுங்காலமாக இங்கே வந்து நாங்கள் இதை இங்கே பயிர் செஞ்சு உணவு உற்பத்தி செஞ்சு இதை நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த புரசு காட்டு இங்கே எங்களை வாழ விடுறார்கள் இல்லை. இப்படி எங்களுக்கு பெரும் தொந்தரவாக இருக்கின்றது. நாங்கள் இனி கடலில் விழுந்து தான் சாக வேண்டிய நிலைமை இருக்கின்றது.